அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு ஏகாதசி வருகிறது. இந்த ஒரு பொருளை பூஜை அறையில் வையுங்க, பணம் பல மடங்கு பெருகும்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு ஏகாதசி திதியும் வருது. இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். இன்றளவும் இந்த ஏகாதசி அன்று பெருமாளை நினைத்து விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ ஏகப்பட்ட பெருமாள் பக்தர்கள் இன்றளவும் இந்த ஏகாதசி திதியில் வந்து விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வாங்க. இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னென்னா, இது திருவோண நட்சத்திரத்தோடு வருது. இந்த திருவோண நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம். இப்போ பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரத்தில் நம்மளுக்கு மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நாம் ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் வழிபாடுகள் செய்யலாம். நான் ஏற்கனவே இந்த வெள்ளிக்கிழமையோடு ஏகாதசியும் வரக்கூடிய இந்த நாளில் முக்கியமான சூட்சமான அந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் வந்து இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலைகள் வாங்கி சாத்திட்டு பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது மென்மேலும் நம்மளுக்கு பன்மடங்கு பலனை கொடுக்கக்கூடியது. நல்ல வாய்ப்பு இருக்கிற அனைவரும் தவறாமல் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
அனைவரும்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் ரொம்பவே எளிமையாக வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு பொருளை நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. பொதுவாக பெருமாளை நாம் எதற்காக வழிபாடு செய்வோம் அப்படின்னா, அனைத்து செல்வ நலன்களும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பெருமாளை வழிபாடு செய்வோம். எந்த இடத்துல பெருமாள் வழிபாடு செய்கிறாங்களோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி அம்மையால் வந்துடுவாள். அப்போது நாம் இந்த வழிபாட்டை நம்ம ரொம்ப வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாக நாம் செய்யலாம். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி ப திருவுருவப்படம் இருக்குதுன்னா அதையும் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. பெருமாள் படத்திற்கு துளசி இலைகள் வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் உங்களுக்கு முடிந்த நெய்வேத்தியங்களை செஞ்சு வச்சுக்கோங்க. தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. சாம்பிராணி தூபம் வீடு முழுவதும் போட்டு வச்சுக்கோங்க.
அதற்கு அடுத்தது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தையும் செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மண் பானை இல்லைன்னா கண்ணாடி பவுல், இது ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் தான் எடுத்துக்கணும். வேறு நாங்கள் வந்து வெள்ளியில் வச்சுருக்கிறோம், பித்தாளையில் வச்சுருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் கணக்கு கிடையாது. இது ரெண்டும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கண்ணாடிக்கும் மண்ணுக்கும் மட்டுமே நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளை பன்மடங்கு அதிகரித்து கொடுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அப்போது இந்த கண்ணாடி பவுலு இல்லைன்னா ஒரு மண் பானை அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் முழுவதுமாக கல்லுப்பை நிறச்சிக்கோங்க. இந்த கல்லுப்பு மகாலட்சுமியின் சொரூபமாக பார்க்க பார்க்கப்படக்கூடியது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, சம் அந்த கடலில் தான் விஷ்ணு பகவான் சயனம் செஞ்சிருப்பார். அருகில் மகாலட்சுமி அம்மையார் உட்கார்ந்துருப்பாங்க. கடலில் அதிகமாக என்ன இருக்கும்? உப்பு தான் இருக்கும். அந்த உப்பு தான் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த கல்லுப்பு, ராவாக இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. நாம் நீங்கள் உப்பு தீபமெல்லாம் வெள்ளிக்கிழமை ஏற்றுறீங்க, அதற்கு தனியாக பூஜைக்கு பரிகாரத்துக்குன்னே ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வச்சுருக்கிறீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லாதவங்க இன்றைய தினம் உப்பு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதிலேயும் இன்றைய தினம் ஏகாதேசியோடு வரக்கூடியது ரொம்ப விசேஷம். ஆல்ரெடி நீங்கள் வீட்டில் கல்லுப்பு வச்சுருந்தாலுமே புதுசாக ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. அதை அந்த கண்ணாடி பவுலில் நிரப்பிக்கோங்க. அதற்கு மேலே ஒரு குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள் எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம், மூன்று ஏலக்காய், இது எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியே அந்த கண்ணாடி பவுலை உங்கள் உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மகாலட்சுமி தேவியையும் பெருமாளையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் நீங்கி எங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுத்த வேண்டும், நீ தான் எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பவுலை அப்படியே பெருமாள் பாதத்தில் வச்சுருங்க. தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்படி வீட்டில் ரொம்ப எளிமையாக நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. கல்லுப்பு, குண்டு மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், மூன்று ஏலக்காய், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கும் மகாலட்சுமி தேவிக்கும் உகந்த பொருள். கல்லுப்பு மகாலட்சுமிக்கு உகந்தது. இந்த கல்லுப்பை வச்சு நாம் நிறைய பரிகாரங்கள் பார்த்துருக்கோம். ஏன் இந்த கல்லுப்பு உடனடியாக பலன் தரக்கூடியது? அதனால தான் இந்த கல்லுப்பை நம்ம பயன்படுத்துகிறோம். அதுவும் இந்த கல்லுப்பு மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமானது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குண்டு மஞ்சள். இந்த மஞ்சள் அப்படிங்கிறதே மங்களகரமான, தடைப்பட்ட மங்களகரமான சுப காரியங்களை நடத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயம், ஏலக்காய், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஏலக்காய் பெருமாளுக்கு உகந்தது.
அதனால் அந்த ஒரு ரூபாய் நாணயம் மகாலட்சுமி தேவிக்கு உகந்தது. பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த பொருட்களை சேர்த்து வச்சு நாம் இந்த நாளில் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கேட்டது கிடைக்கும். அப்போது நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள் நீங்கி பண வரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு பெருமாளையும் மகாலட்சுமி தேவியையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமை முடிஞ்சு நம்ம சனிக்கிழமை, மூன்றாம் சனிக்கிழமை, இந்த purattasi சனிக்கிழமை இல்லையா? இப்போ அதை விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது நாள் இந்த குண்டு மஞ்சள், ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம், இது அனைத்தையுமே நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இந்த கல்லுப்பையும் கொஞ்சம் அது கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல் நிறைய நம்ம கல்லுப்பை வைக்க முடியாது. ஒரு சின்ன ஒரு மஞ்சள் நிற துணியில் கொஞ்சமாக கல்லுப்பு, அந்த அதில் வச்சுருந்தக்கூடிய மஞ்சள், குண்டு மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், ஏலக்காய், இது அனைத்தையுமே ஒரு முடிச்சாக முடிச்சிட்டு நீங்கள் அதை கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது வ இருக்கக்கூடிய இடத்துல பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது வரவே வராது. கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இப்போ மீதி இருக்கக்கூடிய உப்பை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய அந்த கல் உப்பை வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சமையலுக்கே பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் சமையலுக்கு பயன்படுத்த பயன்படுத்தின அந்த கல் உப்பை பரிகாரத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த கல்லுப்பை நீங்கள் சமையலுக்கே பயன்படுத்தல. ஏன்னா நம்ம இதை வந்து நெகட்டிவிட்டிக்காக நம்ம எதையுமே செய்யறது கிடையாது. ஒரு கடன் தீரணும், பிரச்சனை தீரணும்னு பிரார்த்தனை பண்ணும்போது அதை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது, அதை கரைச்சி விட்டுடணும். இது நம்ம பணவசியத்துக்காக செய்யக்கூடியது. அதனால் இது தாராளமாக சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இது நல்ல அதிர்வலைகளை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம அந்த உப்பையும் நம்ம உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வந்து பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்கள் சமையலுக்கு வந்து தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி எளிமையாக இன்றைய நாள் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.